அவர்களையும் ஆலங்குளம் பேரூராட்சி மன்ற ஆலங்குளம் யூனியன் சேர்மன் பிரியா மணிகண்டன் அவர்களும் ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பூங்கோதை ஆவுடையார் அவர்களையும் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் அரவிந்தன் அவர்களையும் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என உருவாக்கம் வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் மைதானத்திற்கு வந்துவிட்டனர். சிறப்பு விருந்தினர்கள் மைதானத்துக்கு வந்துவிட்டனர்.
எந்திரிச்சு ஆடுங்கம்மா, எந்திரிச்சு ஆடுங்கம்மா, எந்திரிச்சு ஆடுங்க, எந்திரிச்சு ஆடுங்க,
போட்டியாளர்கள் உடனடியாக களம் காணுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
எந்திரிச்சு டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க, எந்திரிங்க.
மீண்டும் அறிவிக்கின்றோம்.
அங்க இருந்தா நல்லா இருக்கும்.
ஆலத்தங்கரை அணியினரும் பூவன்குளம் அணியினரும் விரைவாக மைதானத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன். முன்னாள் சபாநாயகர் அண்ணாச்சி ஆவுடையப்பன் அவர்களுக்கு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் பூங்கோதை ஆவுடையார் அவர்களுக்கு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அருள் தந்தை ஆனந்த் அவர்களுக்கு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தொகுதி பொறுப்பாளர் திரு கணேஷ்குமார் அரவிந்த் அவர்களுக்கு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
பாருங்க, பாருங்க, தாத்தா மேல சாஞ்சிக்கிட்டு, தாத்தா மேல சாஞ்சிட்டு பாருங்க, தாத்தா மேல.
இந்த போட்டி நடைபெறுவதற்கு பெரும் காரணமாக இருந்த எங்கள் அண்ணாச்சி ஆர் அவர்களுக்கு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு அனுமதி வழங்குவது மட்டுமல்லாமல் எல்லா வகையிலும் பேருந்துள்ள அண்ணன் ஆதவ் அவர்களுக்கு எங்கள் அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஈரோடு கவுன்சிலர் நேசமணி தம்பி நேசமணி அவர்களுக்கு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக இந்த அனுமதி பேச்சிலிருந்து எங்களுக்கு உதவுகின்ற தம்பி நேசமணி அவர்களுக்கு எங்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
மேல போய் வெடிக்கிறது.
மீண்டும் அறிவிக்கின்றோம், காலதாமதம் செய்யாமல் இரு அணி வீரர்களும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய கவுன்சிலர் அவர்கள் தம்பி நேசமணி அவர்கள் முன்னாள் சபாநாயகர் அண்ணாச்சி ஆவுடையப்பன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். நம்முடைய கவுன்சிலர் மனைவி அவர்கள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பூங்கோதை வழங்குகிறார் அவர்களுக்கு விளையாட்டு கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். தொகுதி மாவட்ட தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் கணேஷ்குமார் ஆதித்தன் அவர்களுக்கு விளையாட்டு கழகத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படும். அண்ணாச்சி ஆனந்த் அவர்களுக்கு கவுன்சிலர் நேசமணி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள்.
வீர கும்பலா வெடிக்கும்.
பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட கேலரியில் அவர்களுக்கு இடம் கொடுக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்கம் ஒதுக்கப்பட்ட பகுதியில் பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட கேலரி, அதில் பெண்களுக்கு அமர்வதற்கு இடம் ஒதுக்குமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வெடி போடாம எல்லாம் கூலா இருப்பாங்க. பாருங்க,
கூடங்குளம் அணியினரும் அளத்தங்கரை அணியினரும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். விருந்தினர்கள் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. காலதாமதம் செய்யாமல் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூடங்குளம் அணியினர் மைதானத்துக்கு வந்துவிட்டனர். அவர்களை எதிர்த்து களமிறங்க வேண்டிய அளத்தங்கரை அணியினர் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் உள்ள போய் பார்க்கணுமா? உள்ள போய் பார்ப்பேன். ஆ.
அளத்தங்கரை அரியலூர் மாவட்டத்தை அவர்கள். முதலாவதாக இந்த போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு நம்முடைய அருட்தந்தை அவர்கள் ஆசி வழங்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புக்குரிய இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தோடு இந்த நிகழ்வை நான் பெரும் மகிழ்ச்சியோடு தொடங்க ஆரம்ப உரை ஆற்ற நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற எல்லா பெரிய உள்ளங்களை நான் நினைத்து பார்த்தவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாபெரும் நிகழ்வுக்கு வருகை தந்து தம்முடைய இருப்பின் மூலம் மிகப்பெரிய வரவேற்பையும் தம்முடைய இருப்பின் மூலம் மிகப்பெரிய ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிற எங்களுடைய நல்ல உள்ளங்களை நினைத்து பார்த்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த சிங்கம்பாறை மண்ணில் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளாகவும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாகவும் அமைந்திருக்கிறது. கடந்த 21 ஆண்டுகள் நிறைவு பெற்று 22ஆம் ஆண்டாக நாம் இந்த கபடி போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வரலாற்றில் மிகப்பெரிய நிகழ்வு. தமிழரின் வீரமும் வரலாறும் பேசக்கூடிய இந்த கபடி போட்டியை நம்முடைய மண்ணில் நிகழ்த்துவது என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த ஊர் பெரியவர்கள், விழா கமிட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதலாக தென் தமிழகத்தில் இத்தகைய ஒரு மாபெரும் கபடி போட்டி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதல் பரிசாக 1 லட்சம் ரொக்கத்தொகை தரப்படுகிறது. இப்படி நம்முடைய தமிழரின் வீரத்தையும் வரலாறையும் எடுத்து எம்ப இந்த விளையாட்டு போட்டி நமக்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கெடுக்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பாராட்டுகிறேன். இதே இந்த கபடி விளையாட்டு வெற்றிக்கான விளையாட்டு என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல நம்முடைய உறவையும் நட்பையும் வளர்க்கக்கூடிய மாபெரும் விளையாட்டு போட்டியாக அமைந்திருக்கிறது. பல்வேறு ஊர்களிலிருந்து இங்கு வந்து அந்த ஊர் மக்களும் இங்கிருக்கிறவர்களும் உறவையும் நட்பையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு விளையாட உங்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நன்றி.
அடுத்ததாக முன்னாள் சபாநாயகர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அன்புள்ள பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நிகழ்ச்சியை வாழ்த்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி பூங்கோதை ஆலடியார் அவர்களே, ஆலங்குளம் சட்டமன்ற பார்வையாளர், சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் அன்பு சகோதரர் ஆதித்தன் அவர்களே, நகர கழக செயலாளர் அன்பு சகோதரர் லட்சுமணன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பார்வையாளர்களே, மதிப்புக்குரிய ஃபாதர் அவர்களே, நிகழ்ச்சியிலே நடுவராக இருந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அன்பு பெரியோர்களே, பார்வையாளராக வந்திருந்திருக்கின்ற அன்பு சகோதரர்களே, விளையாட்டு வீரர்களே, நண்பர்களே, அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் சற்று காலதாமதமாக வேண்டிய காலகட்டாயத்தை உருவாக்கிவிட்டோம், காரணமாகிவிட்டோம். காரணம், விக்ரம் சங்கத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு அங்கே இந்தி திணிப்பின் போது உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் வீர வணக்க நாள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே வந்து காலதாமதமாக வேண்டிய காலகட்டாயத்திற்கு உருவாகிவிட்டது. இருந்தாலும் காலதாமதமாக வந்தாலும் இன்றைக்கு வந்து உங்களுடைய விளையாட்டை பார்க்கின்ற வாய்ப்பை வழங்கி தந்திருக்கின்ற எங்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். விளையாட்டு வீரர்களுக்கு என்னுடைய பாராட்டு, வாழ்த்துக்கள். சிறப்பான முறையில் விளையாடி மிகவும் சிறந்த விளையாட்டு வீரர்களாக நீங்கள் மாற வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் பூங்கோதை ஆலடியார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வருடந்தோறும் நடைபெறும் இந்த திருவிழாவுக்கு வருகை தருவது எனக்கு மிகவும் மனநிறைவை தருகின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டு கபடி விளையாட்டு போட்டியை தொடங்க இருக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணாச்சி அவர்களுக்கும் ஏனைய கழக தோழர்களுக்கும் இந்த திருத்தலத்தின் பாதிரியார் ஐயா அவர்களுக்கும் இங்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் அனைவரும் இந்த நல்ல நாளில் இறையாண்மையை காப்பாற்றி ஒருங்கிணைந்து தமிழகத்தை இன்னும் முன்னேற்றிட வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நன்னாளில் உறுதியேற்போம் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு அறிமுகம் செய்ய வைக்கப்பட்டு போட்டி துவங்க உள்ளது. இரு அணி வீரர்களையும் நம்முடைய முன்னாள் சபாநாயகர் அவர்களும் முன்னாள் அமைச்சர் அவர்களும் பங்கு தந்தை உதவி பங்கு தந்தை அவர்களும் துவங்கி வைக்க உள்ளார்கள். அவர்களுக்கு விளையாட்டு கழகத்தின் சார்பான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Officials.